டீம் வணக்கம், நான் சரவணன் பேசுகிறேங்க. இப்போ நம்ம எல்லோரும் பிரச்சாரத்துக்கு போயிட்டுருக்கோம். கண்டிப்பாக நம்ம ஒவ்வொரு கிராமமாக போய் பிரச்சாரம் பண்ணும்போது நம்ம மத்திய அரசாங்கத்திட்ட இருந்து நமக்கு எவ்வளோ, நம்ம கிராமத்துக்கு எவ்வளோ ஃபண்டு வந்திருக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சிருக்கணும். அதே நேரத்தில் நம் பிரச்சாரத்துக்கு வந்து நம்ம இந்த மாதிரி டேட்டாவோட பேசும்போது இன்னும் கொஞ்சம் நமக்கு அந்த பிரச்சாரம் நல்லாயிருக்கும். அதுக்காக ஒரு சின்ன இந்த வீடியோ பதிவு கொஞ்சம் நீங்கள் எல்லோரும் பார்க்கணும். ஸோ நீங்கள் ப்ளே ப்ளே ஸ்டோருக்கு போங்க. உங்கள் ஆண்ட்ராய்டு மொபைலில் நெட் ஆன் பண்ணிக்கோங்க. நெட்டு நல்லா ஸ்பீடாக இருக்க மாதிரி பாருங்கள். ப்ளே ஸ்டோருக்கு போங்க. ப்ளே ஸ்டோர் போயிட்டு மேலே மேரி பஞ்சாயத்து ஆப்பு அப்படின்னு கிளிக் பண்ணுங்கள். மேரி பஞ்சாயத்து ஆப் இங்கே பாருங்களேன், நான் வந்து ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணி வச்சுருக்கேன். அதனால் எனக்கு ஓப்பன்னு காமிக்குது. நீங்கள் இன்ஸ்டால் பண்ணணும். இந்த செகண்ட் பாயிண்ட் இருக்குது பாருங்கள், மேரி பஞ்சாயத்து ஆப். இப்படி ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணோடனே எனக்கு ஆத்தென்டிகேஷன் ஆல்ரெடி நான் ரிஜிஸ்டர் பண்ணிட்டேன். நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணுங்கள். உங்கள் ஓடிபி கேட்கும், உங்கள் மொபைல் நம் மொபைல் நம்பர் கேட்கும், அதெல்லாம் ரிஜிஸ்டர் பண்ணுங்கள். அதாவது நீங்கள் எந்த பஞ்சாயத்தில் இருக்கீங்க இப்போ அட் அட் ப்ரெசண்ட் அந்த பஞ்சாயத்தை போட்டு ரிஜிஸ்டர் பண்ணணும். உதாரணமாக நான் சரவணன், கரூர் மாவட்டம். ஆனால் நான் இன்றைக்கி பல்லடத்துக்காக வேலைக்கு வந்திருக்கிறேன். கரூர்னு போட்டு ரிஜிஸ்டர் பண்ணக்கூடாது. எனக்கு பல்லடத்தில் போய் பேசுகிறதுக்கு உண்டான தகவல் தேவைப்படுது. அதனால் பல்லடம்னு போட்டு ரிஜிஸ்டர் பண்ண போகிறேன். இன்ஃபேக்ட் நீங்கள் கரூர்லேருந்து ஒர்க் பண்ண போகிறீங்கன்னா கரூர்னு ரிஜிஸ்டர் பண்ணி உள்ளே போய்க்கலாம், தப்பு இல்லை. அதே நேரத்தில் உள்ளே போயிட்டு அந்த இதெல்லாம் மாற்றிக்கலாமா, ஊரெலாம் மாற்றிக்கலாமா, மாற்றி மாற்றி நம்ம பார்த்துக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்களேன், மேலே வந்து சேஞ்சுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குமா, அந்த சேஞ்சை கிளிக் பண்ணுங்கள். ஓகே கொடுத்துருங்க. அதாவது அந்த லொக்கேஷனை ட்ராப் பண்ணும். ஓகே கொடுத்துட்ட பிறகு கீழே அப்படியே பொறுமையாக வந்தீங்கன்னா எந்த டிஸ்ட்ரிக்டில் உங்களுக்கு வேணும் அப்படின்னு, பல்லடம் வந்து நம்ம கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதி உட்பட்டது. இருந்தாலும் நமக்கு நம்ம இந்த இடத்துல இருக்கிறனால நான் திருப்பூரை சூஸ் பண்ணிக்கிறேன். அடுத்து வந்துட்டு பார்த்திங்கன்னா திருப்பூரில் பல்லடத்தில் நான் இருக்கிறேன். பல்லடத்தில் இவ்வளோ பஞ்சாயத்து இருக்குது இல்லையா? நான் ஏதாவது உதாரணமாக ஃபஸ்ட்டு பஞ்சாயத்து ஆறுமுத்தாம்பாளையம் அப்படிங்கிற பஞ்சாயத்தை நான் சூஸ் பண்ணிக்கிறேன். சூஸ் பண்ணிவிட்டு நான் செட் பஞ்சாயத்துன்னு கிளிக் பண்ணிட்டேன்னா இப்போ அந்த பஞ்சாயத்துக்கு உண்டான தகவல் ஓப்பன் ஆயிரும். யார் பஞ்சாயத்து தலைவர் எல்லாமே டீட்டெயிலாக இருக்கும். ஸோ அதெல்லாம் ரொம்ப நம்ம உள்ளே போனால் நிறையா இருக்கும். நமக்கு தேவையான விஷயங்கள் மட்டும் நான் பேசுகிறேங்க. அதில் பஞ்சாயத்து ஃபண்டுன்னு ஒன்று இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணுங்கள். மேலே பாருங்கள், டாப்பில் அபவுட் பஞ்சாயத்துன்னு இருக்குது, அதுக்கு பக்கத்தில் பஞ்சாயத்து ஃபண்டுன்னு இருக்குது. அதை நான் கிளிக் பண்ணுறேன். பஞ்சாயத்து ஃபண்டுன்னு கிளிக் பண்ண பிறகு நமக்கு அந்த லோட் ஆகிட்டு இருக்கும். லோட் ஆகி வச்சு ஓப்பன் பாருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு ரைட்டில் போட்டிருக்கு பாருங்கள் மேலே. அதுக்கு எவ்வளோ ஃபண்டு வந்திருக்கு, இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுக்கு எவ்வளோ ஃபண்டு வந்திருக்கு, இருபத்தி ஒன்று இருபதுக்கு எவ்வளோ ஃபண்டு வந்திருக்கு. இந்த மாதிரி வரிசையாக ஒரு லாஸ்ட் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு உண்டான டீட்டெயில் இதில் இருக்கும். இந்த ஆப் வந்து இது யாருங்க ப்ரைவேட் கம்பெனி நடத்துகிறாங்களா? கிடையாது. நம்ம பஞ்சாயத்து ராஜ் அமைப்புன்னு சொல்லிட்டு நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட்லேயே ஒரு அமைச்சகம் இருக்குது. அந்த அமைச்சகம் ரன் பண்ணிகிட்டு இருக்கிற ஆப்பு தான் இது. ஸோ ஃபஸ்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு அந்த அந்த ஃபஸ்ட்டு இதில் நான் போகிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு பாக்ஸு மோர் டீட்டெயில் இருக்குது, அதை நான் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணோன்னே பாருங்கள், government of India, state government, அதர்னு வருது. கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா அப்படிங்கிறது நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து நம்ம என்ன ஃபண்டு எவ்வளோ கொடுத்துருக்கோம் அப்படின்ட்டு இதில் வந்துடும். பக்கத்தில் கிளிக் பண்ணால் ஸ்டேட் கவர்மெண்ட்டு, ஸ்டேட் கவர்மெண்ட் எவ்வளோ ஃபண்டு அந்த கிராமத்துக்கு கொடுத்துருக்குறாங்க. அதர்ஸ்னால் அவன் என்ன சொல்கிறது, அவங்க ஓன் பஞ்சாயத்து ஓன் ஃபண்டை மொபிலைஸ் பண்ணி அந்த கிராம மக்களுக்கு என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற டீட்டெயில் வரும். நம்ம கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா, நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து ஃபிஃப்டீன்த் ஃபினான்ஸ் கமிஷன் எவ்வளோ ஃபண்டு, ஆக்சுவல் ஃபண்டு ரிசீவ்டு வந்து பாருங்கள், முப்பத்தி ஒம்பது லட்சத்தி பதினையாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி எட்டு ரூபா வந்திருக்கு. அடுத்த அடுத்த பாக்ஸ்லேயே பாருங்கள், இன்னொரு ஃபண்டு வந்திருக்கு பாருங்கள், பதிமூணு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ரெண்டு ரூபா. ரெண்டு ஃபண்டு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுக்கு மட்டும் அந்த பஞ்சாயத்துக்கு வ பெறப்பட்ட தொகை ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது லட்சத்துக்கு மேலே தான் வந்திருக்குது இந்த வருஷம் மட்டும். இந்த ஃபண்டு அந்த பஞ்சாயத்தை எதுக்காக யூஸ் பண்ணிப்பாங்க அப்படின்னு பார்த்துட்டோம்னா, ட்ரைனேஜு, எல்லா எக்ஸ்பென்சஸுக்குமே, எதை சொல்கிறதுன்னு தெரியல, எல்லா எக்ஸ்பென்சஸ்க்குமே அவங்க அந்த பஞ்சாயத்து அவங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்ட்ரீட் லைட் போடுறது, கிராம சாலை எல்லாமே நீங்கள் எடுத்துங்களேன், எல்லாமே இதில் கவர் ஆயிரும். இப்போ பாருங்கள், ஒரு சின்ன ஒரு அரசியல் இங்கே நான் சொல்லித்தரேங்க. இப்போ இந்த பஞ்சாயத்துக்கு நமக்கு ஐம்பது லட்சத்துக்கு மேலே வந்திருக்குன்னு நான் சொல்லிட்டேன். அப்படியே பக்கத்தில் ஸ்டேட் கவர்மெண்ட் இருக்கு பாருங்க, அதை நான் கிளிக் பண்ணுறேன் பாருங்கள். உங்களுக்கு முன்னாடி தான் நான் சூஸ் பண்ணுறேன், உள்ளே போகிறேன், எவ்வளோ ஃபண்டு வந்திருக்குன்னு உள்ளே போய் காமிக்கிறேன். ஸ்டேட் கவர்மெண்ட்டை கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணால் எவ்வளோ வந்திருக்குங்க, இருபத்தி மூணு லட்ச ரூபா எதிர்பார்த்துருக்குறாங்க. நாலாயிரத்தி நானூற்றி அறுபது ரூபா அறுபத்தி ஒரு ரூபா தான் பணமே வந்திருக்குது. அப்படியே அதரில் போய் பார்த்தீங்கன்னா அவங்க ஓன் ஃபண்டை போட்டு ஏதாவது கொஞ்சம் உருட்டி இருப்பாங்க பார்த்தீங்களா. ரிசீவ்டு ஃபண்டு, ஆக்சுவல் ஃபண்டு அவங்கக்கிட்ட பத்தொம்பது லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி அறுபத்தஞ்சு ரூபா. அதுவுமே பாருங்கள், ஃபோர்டீன்த் ஃபினான்ஸ் கமிஷன், ஆஹா அதை நான் பார்க்கல பாருங்கள். மேலே பாருங்கள், ஸ்கீம்னு இருக்குது பாருங்கள், ஃபோர்டீன்த் ஃபினான்ஸ் கமிஷன், அதுவுமே நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃபண்டு தான். அப்போ ஆல்ரெடி ஒரு ஐம்பது லட்சம், இங்கே ஒரு பத்தொம்பது லட்சம் பார்த்தீங்கன்னா அறுபது எழுபது லட்சமே நமக்கு மத்திய அரசாங்கத்திலிருந்து மட்டும் இந்த ஃபண்டுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுக்கு மட்டும் வந்திருக்குது. ஓன் ஃபண்டு பாருங்கள், தொண்ணூறு லட்சத்தி ஐம்பதாயிரத்தி நானூற்றி அறுபது ரூபா ஓன் ஃபண்டு போட்டு சில திட்டங்கள் பண்ணியிருப்பாங்க பாருங்கள். மொத்தத்தில் ஸ்டேட் கவர்மெண்ட்டோட ஃபண்டுன்னு பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி நானூற்றி அறுபது இருபத்தி மூணு எக்ஸ்பெக்டட் ஃபண்டு இருபத்தி மூணு லட்சம், ஃபண்டு ரிசீவ் ஆனது நாலாயிரத்தி நானூற்றி அறுபத்தொரு ரூபா மட்டும்தான். பட் நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா பாருங்கள், ஃபிஃப்டீன்த் ஃபினான்ஸ் கமிஷனில் இங்கே ஃபஸ்ட் முப்பத்தி ஒம்பது லட்சத்தி பதினையாயிரத்தி இரநூத்தி எண்பத்தெட்டு ரூபா ஒரு ஃபண்டு, பதிமூணு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ரெண்டு ரூபா ஃபண்டு. அதர்ஸில் போய் கிளிக் பண்ணால் ஃபோர்டீன்த் ஃபினான்ஸ் கமிஷன் அதில் ஒரு ஃபண்டு. மொத்தம் மூணு கிட்டத்தட்ட எழுபது லட்ச ரூபாய்க்கு மேலே இந்த வருஷத்துக்கு ஆறு முத்தாம்பாளையம் அந்த பஞ்சாயத்து மக்களுக்கு பெறப்பட்டிருக்கு நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட்னால. இது வந்து ஒரு வருஷத்துக்கு மட்டும். அப்படியே நம்ம பின்னாடி போனீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு பாருங்கள், இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு பாருங்கள், இருபது இருபத்தொன்று பாருங்கள், இருபத்தி.